அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக அருங்கலச்செப்பு நூல் கூறுகின்ற இல்லற நெறியிலே நல்லொழுக்கம் என்பது குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த நல்லொழுக்கத்திலேயே 12 விதமான விரதங்கள் குறித்து கூறப்பட்டிருக்கின்றன. அணுவிரதம் 5, குணவிரதம் 3, சிக்ஷா விரதம் 4. அந்த சிக்ஷா விரதங்களிலே நான்காவது விரதமாக, நிறைவான ஒரு விரதமாக நாம் பார்ப்பது வையாவிருத்தியம் எனப்படுவது. அந்த வையாவிருத்தியம் என்று கூறப்படுகின்ற வையாவச்சம் என்று தமிழிலே குறிப்பிடப்படுகின்ற அதிலே தானம் குறித்து நாம் பார்ப்போம். 4 விதமான தானங்களை எடுத்துக்காட்டு கதைகளுடன் இந்த நூல் விளக்கியிருக்கிறது. அந்த எடுத்துக்காட்டு கதைகளை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். சிறீசேனன் இடமமா சேனையே பன்றி உரை கோடல் கொண்டை உரை. இந்த 4 விதமான தானங்களுக்கு ஒரு சிலருடைய வரலாற்றினை நமக்கு ஆதாரமாக காட்டுகிறார். ஆகார தானத்திற்கு அதனுடைய சிறப்பை காண்பிப்பதற்கு ஸ்ரீசேனனுடைய கதை, ஔஷத தானம் என்று சொல்லக்கூடிய மருத்துவ தானம், மருந்து தானம், அதனை விருஷபசேனை என்ற பெண்ணினுடைய கதை, அபயதானத்திற்கு பன்றியினுடைய கதை, அதே போல சாஸ்திர தானத்திற்கு கவுண்டேசர் என்று கூறப்படுகின்ற குந்தகுந்தருடைய கதை. இதிலே மூல நூலாகிய ரத்னகண்ட சிராவச்சாரத்திலும் இது குறிப்பிடப்படுவதனை நாம் பார்க்கிறோம். ஸ்ரீசேன விருஷபசேன கவுண்டேச சுகரஷ திஷ்டாந்தா வையவிருத்தியை ஸ்தேயதே சதுர்விகல்பஸ்ய மந்தவ்யா. 4 பிரிவாக இருக்கின்ற சதுர் விகலப்ஸ்ய 4 பிரிவாக இருக்கின்ற இந்த தானங்களிலே வையாவிருத்தியத்திலே நாம் ஸ்ரீசேனருடைய கதை, ஸ்ரீசேன மகாராஜாவுடைய கதை, விருஷபசேனை என்பவருடைய கதை ஔஷத தானத்துக்காகவும், அவர் சிரேஷ்டபுத்திரி என்று சொன்னால், சிரேஷ்டர் என்று சொன்னால் நற்காட்சியாளர்னு அர்த்தம். அந்த மாதிரி நற்காட்சியுடைய ஒரு புத்திரி, அதாவது தான் சிரேஷ்டர் என்பது தான் சேட்டுன்னு மாறி போச்சு. சாஸ்திர தானத்திற்கு கவுண்டேசன் என்கின்ற ஒரு இடையன், முற்பிறவிலே இடையனாக இருந்தவனுடைய வரலாற்றையும், அபயதானம் என்கின்ற அடைக்கல தானத்திற்காக வனத்திலே வாழுகின்ற பன்றி, வனத்திலே இருந்த ஒரு பன்றியினுடைய கதை இங்கே கூறப்படுகிறது. அந்த கதைகளை மிகச் சுருக்கமாக நாம் பார்க்கலாம். விரிவாக தேவைப்படுபவர்கள் அந்த நூல்களிலிருந்து தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்ரீசேன மகாராஜா அவர் ஆகார தானத்திற்காக ஒரு உதாரணமாக காட்டப்படுகிறார். மலைய நாடு, அந்த மலைய நாட்டிலே ரத்ன சஞ்சயபுரம் என்ற ஒரு நகரம். அங்க ஸ்ரீசேனர் என்பவர் அரசராக இருக்கிறார். அவருடைய மனைவிகள் 2 பேர், சிம்மநந்திதை, அனிந்திதை. இந்த கதையினை நாம் கேட்டிருக்கலாம், இருந்தாலும் சுருக்கமாக பார்க்கலாம். அவனுடைய மகன்கள் இந்திரன், உபேந்திரன். இவர்களை பற்றியெல்லாம் ரொம்ப விவரம் இந்த கதையில வரல, அது வேறு ஒரு இடத்துல காண்பிக்கும். இது இருந்தாலும் இங்கே பார்க்கலாம். அந்த நாட்டிலே பாடலிபுத்திரம் என்ற நகரிலே பிராமணன் ஒருவர் இருந்தார். அந்த பிராமணன் வேதங்களை கற்பிக்கக்கூடிய திறமை உள்ளவனாக மாணவர்களை வைத்து வேதம் கற்பித்துக் கொண்டிருந்தார். அவனுக்கும் ஒரு தாசிக்கும், அந்த பிராமணனுக்கும் தாசிக்கும், அந்த பிராமணனுடைய பேர் கபில். அவன் கற்பிக்கின்ற அந்த வேதங்களை ஒரு தாசியினுடைய மகனாக இருந்த கபிலன் அவன் என்ன செய்யறான், மறைவாக அந்த வேத கற்பிக்கும் போது அவனை அந்த ஜாதி குலம் என்று சொல்லி அவனை சேர்க்கறது கிடையாது. பிராமணர்களுக்கு தான் அவங்க சொல்லி தராங்க. ஆனாலும் இவன் மறைவாக இருந்து அந்த வேதங்களை நன்றாக கற்றுக்கொண்டான். இது தெரிந்ததுமே அவனுடைய தந்தையார் என்ன செஞ்சாரு, அவனை ஊரை விட்டு துரத்திட்டார். நீ செய்யக்கூடாத வேலையை செய்துட்ட. இதெல்லாம் அந்த காலத்து சம்பிரதாயமாக இருந்திருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம் கதைகளில். அவன் என்ன செய்யறான், சஞ்சயபுரத்திலே சென்று அங்கு பிராமணன் போல அவன் பூணூல் அணிந்து கொண்டு அந்த வேதங்களை எல்லாம் கற்றதால் அதை வைத்துக்கொண்டு அந்த பிராமணர்கள் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கவே அவனை பிராமணன் என்று எண்ணி சாத்தியகி என்கின்ற ஒரு சிரேஷ்டன் அவருடைய மகளான சத்தியபாமையை அவனுக்கு மணம் செய்து வைத்து விடுகிறார். அவங்க இல்லறம் நடத்தி கொண்டே வருகிறார்கள். ஒரு சில காலம் கழிந்ததும் சில நடவடிக்கைகள், அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்குறாங்க. கபிலனுடைய நடவடிக்கையெல்லாம் அவனுடைய மனைவி சத்தியபாமை பார்க்கும் பொழுது அவன் தூய பிராமணனுடைய செயல்களிலிருந்து கொஞ்சம் அப்பாற்பட்ட அசுப செயல்களை எல்லாம் செய்வதை அவர் பார்க்கிறார். அதாவது அந்த அந்த குலத்துக்கு ஏற்ற, உயர்குலத்துக்கு ஏற்ற அந்த செயல்களை செய்யாமல் ஒரு சில தவறான செயல்களை செய்வதை அவர் கண்ணுறுகிறார். அந்த அவருடைய தந்தையினுடைய பேர் தான் அந்த ருத்ரபட்டன் என்பது மேலே பார்த்தோம் இல்லை. அவர் என்ன செய்கிறார், ஒரு முறை அந்த சஞ்சயபுரத்துக்கு வருகிறார் ருத்ரபட்டன். அப்ப இந்த கபிலன் அவரை சந்திச்சு வணங்கி அவரை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இவர் தான் என்னுடைய தந்தை என்று கூறி அறிமுகப்படுத்துகிறார். அவரும் அவருக்கு அவருடைய மகன் தானே என்று, அவர் என்னுடைய மகன் தான் என்று அவரும் சொல்லிட்டு அங்கே இருக்கிறார். அவ்வாறு இருக்கின்ற நேரத்திலே தனியாக அந்த ருத்ரபட்டனை சந்தித்த சத்தியபாமை இவனுடைய அசுப செயல்களை எல்லாம் அவரிடம் இப்படியெல்லாம் செய்கிறானே, உங்க மகன் சொல்றீங்க, நீங்க இவ்வளவு தூய்மையான ஒரு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்காரு, இவன் இப்படியெல்லாம் செய்கிறானே சொல்லும் பொழுது அப்போது அவர் உண்மையை சொல்கிறார். எனக்கும் ஒரு தாசிக்கும் பிறந்தவன் தான் அவன். அவன் என்னுடைய ஒரிஜினல் குலத்திலே பிறக்காதவன் என்று அந்த உண்மையை சொல்லிவிடுகிறார். அந்த உண்மையை சொன்ன உடனே இவன் என்ன செய்யறா, அவனை பிரிந்து விடுகிறார். கபிலனை பிரிந்து, சரி இனிமேல் நம்ம இங்கே இருந்தால் தொல்லை வரும்னு சொல்லிட்டு ராணியாக மகாராணியாக இருக்கிற சிம்மநந்திதை அவரிடம் சென்று அவருக்கு வேலைக்காரி போல சேர்ந்து அவள் தோழியாக சேர்ந்து அங்கே அடைக்கலமாக அரண்மனையிலே தங்கிவிடுகிறார். அந்த நேரத்தில் ஸ்ரீசேன மன்னன் அங்கு வருகை தருகின்ற சாரண முனிவர்களுக்கு ஆகாரம் அளித்தார். ஆகாரம் அளித்த அந்த காரணத்தால் கூடவே தோழியாக இருந்த சத்தியபாமையும் அவர்களுக்கு ஆகாரம் அளிக்கிறார். இந்த ஆகாரம் அளித்தவனுடைய விளைவாக சத்தியபாமை போக பூமியிலே சென்று பிறக்கிறார். போக பூமியிலே சேர்க்கிறார். போக பூமியினுடைய அந்த கற்பக விருட்சம்லாம் இருந்தால் அதிலிருந்து பொருள்களை பெற்றுக்கொண்டு வாழ்கின்ற அந்த இயற்கை தான் அங்கே இருக்கு, போக பூமியில இருக்கு. அதை பற்றி நம்ம பின்னாடி வரும்பொழுது கூட தத்துவ சூத்திரத்திலே விரிவாக பார்க்கலாம். இப்போ அந்த போக பூமியிலே சென்று பிறந்தால், நற்பிறவிலே சென்று பிறந்தால் அந்த தானத்தின் காரணமாக. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஸ்ரீசேன மன்னன் இருக்கார் இல்லையா, அவரும் போக பூமியிலே சென்று பிறந்தார். அவர் தான் கடைசியில அவருடைய கடைசி பிறவில சாந்தி தீர்த்தங்கரராக ஆனார். அவரும் அந்த தானம் கொடுத்த சாரண முனிவர் தானம் கொடுத்ததுனால போகபூமியில பிறந்தார். பரம்பரையெல்லாம் அடுத்தடுத்த பிறவிகளில் நற்பிறவிகளை பெற்று சாந்தி தீர்த்தங்கரராகவும் ஆனார் என்று இதிலே குறிப்பிடுகிறார்கள். அந்த ஆகார தானம் கொடுத்ததால அந்த பெண்ணும் சத்தியபாமையும் பலனடைந்தார், அந்த ஸ்ரீசேன மன்னனும் பலனடைந்தான் என்று இதிலே நாம் அறிந்து கொள்ள இந்த கதை கூறப்படும். இதற்கு அடுத்ததாக விருஷபசேனனுடைய கதை ஔஷத தானம், மருத்துவ தானம் அல்லது மருந்து பிறருக்கு கொடுத்தல் என்ற அந்த விஷயத்துக்காக காட்டும். ஜனபதி என்கின்ற ஒரு நாடு, அதிலே காவேரி என்கின்ற அந்த நகர், அதனுடைய அரசனாக இருப்பவன் உக்ரசேனன். அந்த நாட்டிலே தனபதி செட்டி என்ற ஒரு வணிகன் இருந்தான். அவனுடைய மனைவி தனஸ்ரீ, மகள் விருஷபசேனை. அந்த விருஷபசேனனுடைய தோழி ரூபவதி என்பவள்.
இந்த விருஷபசேனை குளித்து விட்டு அந்த தண்ணீர் வெளியே வரும் பொழுது, அந்த தண்ணீர் கழிவு நீராக வெளியே வரும் இல்லைங்களா, குளிச்ச தண்ணி வெளியே வரும். அவ்வாறு வெளியே வந்தது, அந்த தெருவிலே அந்த தண்ணீர் போகிறது. அப்போது ஒரு அடிபட்ட ஒரு நாய், அந்த காயங்களுடன் இருக்கின்ற அந்த நாய் அந்த தண்ணியில விழுந்து புரளும் போது அதனுடைய காயங்கள் எல்லாம் சரியாகி விடுகின்றன. அந்த காயெல்லாம் ஆறி போகுது. இதை வந்து ரூபவதி பார்க்க, ரூபவதி பார்த்த உடனே இதுல ஏதோ விசேஷம் இருக்கு இந்த தண்ணின்னு சொல்லிட்டு இதை டெஸ்ட் பண்றதுக்காக தன்னுடைய தாய் வந்து 12 வருடங்களாக கண் தெரியாமல் இருக்கிறார். அப்ப அந்த கண் தெரியாத தன்னுடைய தாய்க்கு அந்த தண்ணீரை கொண்டு போய் அவருடைய கண்ணிலே சொட்டு மருந்தாக அதை உபயோகப்படுத்துகிறார். அவர்களுக்கு பார்வை கிடைத்து விடுகிறது. அப்ப ரூபவதி அறிந்து கொள்கிறார், ரிஷபசேனையினுடைய அந்த உடலிலே குளித்து விட்டு வந்த அந்த தண்ணீர் மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கிறது என்று அவர் புரிந்து கொள்கிறார். இந்த நிலையிலே அந்த ஜனபதி நாட்டினுடைய உக்ரசேன அரசன் வந்து பக்கத்து நாடான மேக பிங்களன் என்பவனுடன் போர் ஏற்படுகிறது. அதுக்கு தன்னுடைய அமைச்சரான பிங்களன் என்பவரை அனுப்பி வைக்கிறார். அந்த பிங்களன் அங்கு சென்று போரிடும் பொழுது சில நாட்களிலேயே அவன் நோயுற்று விடுகிறான். ஏதோ ஒரு நோயில, அதிசயமான ஒரு நோயில பீடிக்கப்பட்டு விடுகிறான். அதனால திரும்பிடுறான். திரும்பினவுடனே இந்த மாதிரி உடல்நிலை சரியாமல் இருக்கிறது என்பதை கேள்விப்பட்டு அந்த ரூபவதி என்ன செய்யறா, அவங்களுக்கு இந்த ரிஷபசேனை குளித்த அந்த தண்ணீருடைய அந்த மருந்து தண்ணீரா இருக்குதுன்னு இவ ரூபவதி கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து அந்த குணப்படுத்து. அதே போல அரசனும் நோய்வாய்ப்பட்டு, உடனே மறுபடியும் இந்த அமைச்சன் போகாம நின்றுட்டு போய் அரசனே போருக்கு போறான். அந்த நாட்டுக்கு போனதும் அவனுக்கு அந்த நோய் வந்து அவன் திரும்பி வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற நேரத்தில் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு மறுபடியும் ரூபவதி தான் சொல்கிறாங்க. அப்போ அவ கொஞ்சம் பயப்படுற அரசனுக்கு நம்ம கொண்டு போய் இதை கொடுத்தோம்னா இது என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்றது, என்ன அங்கே எப்படி இந்த மருந்து கிடைச்சது, இந்த கேள்வியெல்லாம் வரும் இல்லைங்களா, அதை பற்றி பயப்படுறான். அப்போ அந்த ரூபவதியுடைய தந்தையார் என்ன சொல்றாரு, நம்ம என்னன்றதை உண்மையை சொல்லிடுவோம், அதை பற்றி நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு போய் அரசனை சந்தித்து அந்த நோய்வாய்ப்பட்டு இருந்த அரசனையும் குணப்படுத்துகிறார்கள். அந்த குணப்படுத்துற உடனே என்ன விஷயம் கேட்கும்போது ரூபவதி சொல்லிடுறான், இந்த மாதிரி ரிஷபசேனை என்னுடைய தோழி, அவள் வந்து குளித்து விட்டு அந்த தண்ணீர், அந்த உடலிலே பட்ட தண்ணீர் வந்து மருந்தாக இருக்கிறது, அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். உடனே அதிசயப்பட்டு விடுகிறான் அந்த உக்கரசேன மன்னன். அவன் என்ன செய்யறான், அவருடைய தனபதி என்ற அவனுடைய தந்தை அவரை கூப்பிட்டு, எனக்கு வந்து ரிஷபசேனை மணம் செய்து கொடுத்து, இவ்வளவு ஒரு புனிதமான ஒரு மங்கையை நான் வந்து ராணியாக ஆக்குகிறேன், நான் மணம் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போது தனபதி என்ன சொல்கிறார், இந்த மாதிரி உங்களிடம் சிறைப்பட்டு கிடக்கிறாங்க பல சண்டைகளில் ஈடுபட்டு கைதிகள், அவர்களையும் சில மிருகங்களையும் பறவைகளையெல்லாம் நீங்கள் அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து அங்கே ஒரு சரணாலயம் போல் நீங்கள் வச்சுட்டு சாப்பிடலாம், நீங்கள் கொடுத்தாலும் அது சுதந்திரம் இல்லாமல் இருக்குது. எனவே அந்த சிறை கைதிகளையும் இந்த பறவைகள் விலங்குகளை எல்லாம் நீங்கள் விடுவிச்சிட்டீங்கன்னா என்னுடைய பொண்ணை உங்களுக்கு கொடுத்துட்றேன்னு ஒரு நிபந்தனையை சொல்றேன். அவனும் அரசனும் சரி அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு சில சிறை கைதிகள் நல்லவர்கள் அவன் ஓரளவுக்கு நல்லவர்களாக இருப்பார்கள், இல்லை கொடுங்குற்றம் புரியாத இருக்காங்களா, அவங்களையெல்லாம் விடுவித்து விட்டு அதே போல் அந்த பறவைகள் மிருகங்களை எல்லாம் விடுவித்து விடுகிறான். நான் திருமணமும் செய்து கொள்கிறான், ரிஷபசேனை திருமணம் செய்து கொள்கிறான். இந்த நேரத்தில் வாரணாசி என்ற ஊரினுடைய மன்னன் ஏற்கனவே அவரிடம் சிறையில் இருக்கிறான். அவனை வந்து இவர் மறந்து விடுகிறார். மறந்து விடுகிறார்னா விடுதலை செய்யலை. அப்ப அந்த வாரணாசி நகரத்தினுடைய மன்னன் அவனுடைய ராணி இதை கேள்விப்பட்டு என்ன இந்த மாதிரி எல்லா விஷயமும் தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்டு அந்த நாட்டுக்கே வந்து, ஜனபதி நாட்டுக்கே வந்து ரிஷபசேனையினுடைய பெயரால் ஒரு அன்னசத்திரம் அமைக்கிறார். ரிஷபசேனை அன்னசத்திரம் என்று போர்டை போட்டு அங்கு வருபவர்களுக்கெல்லாம் இந்த உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்ப ஏற்கனவே அங்கு உக்கிரசேனுடைய பட்ட அரசியாக ஒருவள் இருக்கிறாள் இல்லையா, அவ கூப்பிட்டு இவன்கிட்ட கேட்கிறான், என்ன ரிஷபசேனை நீ எப்போ ஆரம்பிச்ச இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு. இல்லை, அதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு ரிஷபசேனை சொல்றான். அப்போ அதை மன்னன் விசாரிக்கிறான். விசாரிச்சா இந்த மாதிரி வாரணாசி மன்னன் பிருத்திவி சந்திரனுடைய மனைவி இந்த மாதிரி செய்துட்டு இருக்கா. அப்போ ஏன் நீ இந்த மாதிரி செய்யறேன்னா, என்னுடைய கணவனை மட்டும் விடுதலை செய்யாமல் இருக்கிறீங்க நீங்க, நான் நல்ல காரியம் செய்தால் ரிஷபசேனையை வந்து நீங்க ரொம்ப விரும்பி மணந்ததாக கேள்விப்பட்டேன், அவங்க பேரால ஒரு அன்னசத்திரம் நடத்தினால் அதை வச்சு உங்ககிட்ட கேட்கலான்னு நான் நடத்தி. சரி, இதை கேட்ட உடனே அந்த வாரணாசி அரசனையும் அவன் விடுதலை செய்தான். விடுதலை செய்தால் அவன் வந்து நன்றி சொல்லும்போது அவன் என்ன செய்யறான், ஏற்கனவே மேகப்பிங்களுடன் நான் போர் புரிஞ்சிட்டு இருந்தான், 2 தடவை நோய்வாய்ப்பட்டு வந்துட்டோம், அவன் எனக்கு பகைவனாகவே இருக்கிறான், உனக்கு அவன் வந்து நண்பன், நீ அவன்கிட்ட இதை பற்றி எல்லாம் சொல்லுன்றாங்க. உடனே மேகப்பிங்களன்கிட்ட போயிட்டு இவனுடைய விஷயங்களை எல்லாம் சொல்லி உக்கிரசேனுடைய நீ அவருக்கு தொந்தரவு கொடுத்ததால் தான் உன்கிட்ட போருக்கு வந்தார், அவர் ஒரு நல்ல அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொன்னோடனே அவனோட நட்பு பாராட்டி மேகப்பிங்களன் அவரோட வந்து பணிந்து கும்பிட்டு நானும் உங்ககிட்ட ஒரு சிற்றரசனா இருக்கிறேன்னா ஒத்துக்கிறான். அந்த நேரத்தில் இவனுக்கு மகிழ்ச்சி அடைந்த வாரணாசி இந்த ஜனபதி நாட்டு மன்னன் உக்கிரசேனன் இந்த நாள் நடந்தது எல்லாம் மேகப்பிங்களனுக்கு மன்னிச்சு அதே நேரத்தில் இவையெல்லாம் நடப்பதற்கு காரணமாக அந்த ரிஷபசேனையை பெருமைப்படுத்துகிற விதத்துல ரெண்டு பேருக்கும் ரத்தன கம்பளங்களை பரிசளிக்கிறான். மேகப்பிங்களனுக்கு அவனுடைய பேரை போட்டு மேகப்பிங்களன்ற பேரை போட்டு ஒரு ரத்தன கம்பளத்தையும், ரிஷபசேனைக்கு ரிஷபசேனை என்ற பெயரை போட்டு ஒரு ரத்தன கம்பளத்தையும் பரிசாக. இவ்வாறு அவன் கொடுத்திருக்க அந்த நேரத்துல மேகப்பிங்களனுடைய மனைவி அடிக்கடி அங்க அந்த அரண்மனைக்கு வந்து போயிட்டு இருந்தா, ரிஷபசேனையுடன் பழகியிருந்தார். அப்போ ஒரு முறை வரும்பொழுது ரிஷபசேனையினுடைய அவளுடைய அரண்மனையில சந்திச்சு பேசிக்கிட்டு போகும்பொழுது தவறுதலாக ரிஷபசேனையினுடைய ரத்தனம் ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும், ரத்தன போர்வையை எடுத்துட்டு போயிட்டான், அவள் தாங்க வச்சுட்டு. இப்ப இதை கவனிக்காத மேகப்பிங்களன் அடுத்த நாள் மன்னனை பார்க்க வரும்போது ரிஷபசேனை என்ற பெயரை போட்ட அந்த கம்பளத்தை போத்திக்கிட்டு வந்தான். இதை பார்த்த உடனே அரசனுக்கு ஒரு மாதிரியான கோபம் வந்து விடுகிறது. இது எப்படி இங்க வந்ததுன்றதை பத்தி அவனுக்கு ஒரு தவறான எண்ணம் ஏற்படுது. ரிஷபசேனை தான், ரிஷபசேனைக்கும் இவனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு அப்படின்னு நினைச்சு ரிஷபசேனையை கடலிலே அழுத்தி கொன்று விடுமாறு அவன் ஒரு தண்டனையை அளித்து விடுகிறான். அந்த போர்வை மாறினதால் அவனுக்கு அந்த சந்தேகம் ஏற்படுகிறது. அதனால அந்த மாதிரி. அப்போ ரிஷபசேனையை வந்து கடல்ல அழுத்தி போனதா காவலாளிகள்லாம் கூட்டு போய் அவளை கடல்ல தூக்கி போடும் பொழுது, நான் இந்த தவறை செய்யவே இல்லை, என்றாலும் எனக்கு தண்டனை கிடைத்து விட்டது, நான் இதிலிருந்து தப்பித்தால் நான் துறவரத்தை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி ஒரு நியமம் செய்து கொண்டு அவர் அந்த தண்ணியிலே மூழ்குகிறார். அப்போது அந்த ஜல தேவதை, கடல் தேவதை என்று சொல்லக்கூடிய அந்த இயந்திர அம்சத்தை சார்ந்த இயந்திர தேவர்கள் வகையைச் சார்ந்த அந்த ஜல தேவதையால் அவள் காப்பாற்றப்படுகிறார். காப்பாற்றப்பட்டு வந்த உடனே அவளுக்கு ஏற்கனவே தவம் ஏற்பேன் என்று சொன்னதால் அந்த வைராக்கியம் மனதிலே பட்டுவிட்டது. அப்ப அவர் திரும்பி வரும்பொழுது, அரண்மனைக்கு வரலாம் என்று வரும்பொழுது குணதரர் என்கின்ற ஒரு அவதி ஞானியை வழியிலே முனிவர் எதிர்பார்க்கிறார். அப்ப ரிஷபசேனை என்ன செய்யறா, இந்த மாதிரி எல்லாம் எனக்கு நடந்து விட்டது, அதெல்லாம் முக்கியம் இல்லை, என்னுடைய உடல் பட்ட அந்த தண்ணி வந்து மருந்தாக மாறுகிறது இல்லைங்களா, அதெல்லாம் ஏன் நடந்தது என்று எனக்கு தெரியல, என்னுடைய வினையின் காரணமாக நடந்ததா என்னன்னு அவர்கிட்ட கேட்கிறார். அப்ப குணதர முனிவர் சொல்றார், முற்பிறவியில நீ ஒரு பார்ப்பன பெண்ணாக இருந்தாய், ஒரு சத்திரம் ஒன்று இருக்கு அந்த ஊர்ல, நீ இருந்த ஊர்ல, அதையெல்லாம் சுத்தப்படுத்துகின்ற கூட்டி பெருக்குகின்ற வேலையை செய்து கொண்டிருந்தாய். அவ்வாறு கூட்டி பெருக்கி நீ சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த சத்திரத்துக்குள்ள முனிதத்தர் என்ற ஒரு சமண முனிவர் அவர் தியானத்திலே இருந்தார். அவ்வாறு தியானத்திலே இருந்த அந்த முனிவர், நீங்க எழுந்திருங்க, இதை சுத்தம் பண்ணணும்னு நீ சொல்லியும் கேட்காம அப்படியே இருந்துட்டு இருந்தார். அவர் தியானத்துல இருக்கார், எதுவும் காதுல விழாது. ஆனா நீ என்ன செஞ்ச, நம்ம சொல்றதை கேட்காத இங்கேயே இருக்கிறாருன்னு சொல்லி அந்த குப்பையை அவர் மேல கொட்டிட்டு போயிட்ட. அடுத்த நாள் அந்த நாட்டினுடைய அரசன் அவரை பார்க்க வந்தா அவர் தலையிலெல்லாம் குப்பையா இருக்கு. அதை பார்த்ததும் அவர் மீது மிகவும் மரியாதை கொண்ட அரசன். அதனால அந்த குப்பைகளை எல்லாம் அவர் ஒன்று ஒன்றா நீக்கிறார். அவருடைய தியானத்தை கலைக்காமல் ஒரு ஒரு குப்பையாக பொறுப்பாக நீக்கிறார். இதை வந்து நீ பார்த்த, அங்கிருந்து பார்த்த, நீ பார்க்கும் பொழுது உனக்கு பயம் வந்துச்சு. அரசரே வந்து இவரோட இவ்வளோ பணிவாக இருக்கிறார், நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீ அச்சத்தோடு இருந்த. அந்த முனிதத்தர் என்கின்ற முனிகுப்தர் என்ற பேரும் அதில் வருது. அந்த முனிகுப்த முனிவர் அவர் வந்து அவர் தியானத்தில் இருந்தாலும் அவருடைய உடல் எல்லாம் ஒரு விதமான நோய்வாய்ப்பட்ட ஒரு உடலாக இருந்தது. காயங்கள் இருந்ததும் புண்கள் இருந்ததும் அந்த மாதிரி இருந்தது. அவர் கண் விழித்த பிறகு நீ அவரை போயிட்டு கேட்டு மன்னிப்பு கேட்ட, இந்த மாதிரி நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேங்க உங்களை, நீங்கள் நவராமல் இருக்கவே எனக்கு ஒரு நம்ம சொல்றதை கேட்காம இருக்கிறாருன்ற மாதிரி எண்ணத்துல தவறாக புரிஞ்சுக்கிட்டு நான் உங்க மேலே குப்பையை கொட்டிட்டேன், ஆனாலும் உங்கள் பெருமை எனக்கு தெரிஞ்சது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நீ பச்சாதாபப்பட்ட. அந்த நேரத்திலே அவரும் அதை பற்றி ரொம்ப இது பண்ணிக்கல. இருந்தாலும் நம்ம தப்பு செய்துட்டோமேன்னு அந்த முனிகுப்த முனிவருடைய உடல் நோய் நீங்கிற அளவுக்கு நீ அவருக்கு சேவைகளை புரிந்தாய். அவருக்கு என்ன மருந்து தேவையோ அது எங்கே கிடைக்குதோ அங்கெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுத்தோ, அல்லது அந்த புண்களை ஆற்றுவதற்காகவோ உணவு தயாரித்து கொடுத்து எவ்வளவோ அவருக்கு நீ சேவைகளை செய்தாய். அந்த சேவை செய்த காரணத்தால் அவருக்கு மருந்துகளை நீ இட்டு அவருடைய நோயை போக்குவதற்கு நீ உதவிய காரணத்தால் இந்த பிறவியிலே அதுபால ஒரு பிறவி உனக்கு கிடைத்தது. உன்னுடைய உடலிலே படுகின்ற அந்த தண்ணீர் மருந்தாக மாறுகின்ற அந்த பலன் உனக்கு கிடைத்தது. அதனால அந்த ஔஷத தானத்தால் நீ இந்த நற்பிறவிலே நீ பெற்றாய் என்று சொன்ன உடனே அவருடைய வைராக்கியம் இன்னும் உறுதியானது. இந்த பிறவியினுடைய இழிநிலையை பற்றி அவர் யோசனை பண்ணி பார்த்தார். போன பிறவியில் அப்படி இருந்தோம், இந்த பிறவியில் இப்படி இருக்கிறோம், இருந்தாலும் தண்டனை எல்லாம் படுறோமே அப்படின்னு சொல்லி அவர் அதே முனிவரிடம் தீட்சை பெற்று அவர் அந்த தவத்தை மேற்கொண்டு தேவப்பிறவியிலே சென்று பிறந்தார் என்று இந்த ஔஷத தானத்தினுடைய கதையானது முடிவு பெறுகிறது. இன்னும் 2 தானத்தினுடைய கதைகள் இருக்கின்றன. நாம் அடுத்த பதிவிலே அவற்றை பார்க்கலாம். காலம் அதிகமாகிறதால அடுத்த அது சிறு சிறு கதைகள் தான், அவற்றையும் அடுத்து பார்த்து இந்த சிக்ஷா விரதத்தினை முடிவு நிறைவு பகுதியாக அடுத்த பகுதியிலே நாம் பார்க்கலாம் என கூறி இந்த பதிவினை பார்த்த தங்களுக்கு மிகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்குமாறும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜெயலலிதா.